Kumbakonam அருகே வேளாக்குடி புனித சவேரியார் ஆலயத்தில் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே அசூர் ஊராட்சி வேளாக்குடியில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு உதவி பங்குத்தந்தை அந்தோணி சேவியர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் ஜெபமாலை, நவநாள் ஜெபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக நேற்று காலை திருப்பலி மற்றும் மறையுரை அருள் ஜெபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை, நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித சவேரியர் ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள், விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.